ராமானுஜன் திவ்ய பாதாரவிந்தங்களை சரணமடைந்து ஆசீர்வாதம். எம்பெருமானின் துறவறம் ஏனோ? திருக்கயிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டர் ஒன்றினர் அற்றவற்றர் சுற்றி வாழும் அந்தன் நிகர் அரங்கமே. மரத்திலிருந்து உடைத்தெடுத்த நுனியில் பற்கள் போன்ற கூர்மை கொண்ட முற்றிப்போன மூன்று மூங்கில் குச்சிகளை ஏந்திய பற்றுகளை துறந்த எம்பெருமானின் பரமார்த்தகத்தில் மனம் ஒன்றிய சன்னியாசிகள் அங்கும் இங்குமாய் சூழ்ந்து வந்திருக்கும் குளிர்ச்சி வழிந்த சுனைகள் நிறைந்த திருவரங்கம். வகில் மகிழாம் ஆத்யோ வேதாஸ்ரை முகேரர் முகை வரது நுசயோ வாம பாகசிவஸ்ய வர்த்ததே ததவி பரமம் தத்வம் கோபி ஜனஸ்ய வசம் வசம் மதன கதனை நக்ரியஸ்கந்தே யதீஸ்வர சம்சயா. ராமானுஜரின் பெருமையை பேசும் எதிராக சப்ததி வேதாந்த தேசிகர். நான்முகன் முன் தன் தேவியை பிரிக்க வெண்ணாதவனாய் தான் தன்முகத்தோடு சுமந்திருக்கிறான். அழகிய தன் தேவியை பரமசிவனோ உடலில் பாதியாக கொண்டான். பரம்பொருளான விஷ்ணுவோ கோபிகளின் காமவயப்பட்டு கிடந்தான். எதிராசனுடைய திருவடிகளில் சரணம் கொண்டவர்கள் காமக்லேசங்களால் எப்போதும் பயப்பட மாட்டார்கள். ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் பெருகிக் கொண்டே போன அவர் கீர்த்தியினால் பொறாமை கொண்டவர்கள். கடவுள் சமமான ஒரு மகாபுருஷனான எம்பெருமானார் மேல் அசூயை கொண்டவர்கள் சொல்லிய வழிச்சொல் குறிப்பாக மனைவியின் மேல் ஏற்பட்ட வெறுப்பின் காரணத்தால் தான் அவர் முனித்துவத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது மிக பெரும் அபவாதம். உலகின் பல நிகழ்வுகளில் காரணமும் காரியமும் தலைகீழாகத்தான் புரிந்து கொள்ளப்படுகிறது. மனைவியின் மேல் கொண்ட வெறுப்பினால் துறவறம் கொண்டாரா, இல்லை துறவத்தின் மேல் நாட்டம் வந்ததால் இல்லறத்தில் வெறுப்பு என்பதா என்பது உடையவருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கலாம். அவருடைய மனைவியோடு எதிராஜருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்புக்கும் காரணங்களாக சொல்லப்படுகிறது. ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை இல்லத்திற்கு விருந்து கொள்ள கூட்டியரச் சென்று அவர் உண்டபின் எஞ்சியுள்ள மீதத்தை உண்டு கழிக்க எத்தனித்த போது வேறொரு திசை வழியாக உணவருந்த திருக்கச்சி நம்பிகள் உடையவரின் மனைவி அவர் உணவுண்ட இலையை வீசி வழியில் எறிந்து உண்ட இடத்தின் தீட்டு மறைய சாணமிட்டு கருவி தானும் நீராடி சென்று வந்து சில காலம் திருக்காஞ்சியில் எதிராத இல்லத்திலேயே வேறொரு பகுதியில் உடன் வாழ்ந்த குருநாதர் பெரியநம்பிகளின் துணைவியோடு மிகவும் அற்பமான காரணங்களுக்காக ராமானுஜரின் மனைவி துணைவி மனம் மாறுபட்டு நடந்து கொண்டது.
எதிராஜரின் மனைவி பசியோடு அந்த ராமா திருமாலின் அன்பர் ஒருவரை உணவு இல்லத்தில் இருந்தும் இல்லை என்று திருப்பி அனுப்பியது. மேற்சொன்ன சம்பவங்களை பார்க்கும்போது அவைகள் உண்மையானது என்றாலும் கூட அது பற்றி ராமானுஜர் ஒருவருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்க முடியும். கண்டிப்பாக அவருடைய எதிர்மறை விமர்சனங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படியே மேற்சொன்னவை உண்மை சம்பவங்களாக இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த தனது குடும்பத்தின் நலம் பிரதானமாக எண்ணும் எந்த ஒரு இல்லத்தரசிக்கும் உள்ள சராசரி இயல்புகளையே வெளிப்படுத்துவதாக ராமானுஜர் போன்ற மகான் இந்த அல்ப காரணங்களுக்காக மனைவியை பிறந்தகம் அனுப்பி துறவறம் ஏற்றிருப்பார் என்பது ஏற்கவே முடியாதது. சம்சார சுக துக்கங்களினால் மனது மரத்து போய் சம்சார பந்தங்களை விட்டு அது கடந்த மன அமைதியை தேடுதல் வைணவத்தில் வைராக்கியம் என்ற சொல் ஓரளவு நிலையை குறிக்கும். திருமாலின் திவ்ய சுரூபத்துடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற பேராவலாலும் மற்றவருக்கும் இதற்கு வழிகாட்டு என்னும் உயர் நோக்கும் காமாதி தோழஹரம் பதாபிதானம் ராமானுஜம் அதிபதிம் என்பது மகான் உடையவரின் பாதங்களை அடை என்னும் எவர்க்கும் காமக்லேசங்கள் தாமே மாண்டு போகும். நிவிருத்தர ஆலஸ்ய கிரகம் தபோவனம் வைராக்கியம் ஏற்பட்டவர்களுக்கு இருக்கும் இல்லமே தபோவனமாகும். என்னபடியா இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டே உடையவர் வைராக்கியமாய் இருந்திருக்கலாமே என்ற வாதங்களும் உண்டு. பெருமகான் kurathalvar போன்றவர்கள் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து கொண்டே பரம விரக்தியார்களாய் வாழ்ந்தார்கள். காளிதாசன் சொல்லுவான், வார்த்ததேகி முனிவு விருத்தினாம் வானப்பிரஸ்தம் பூண்ட வைணவர்களை தேடிக்கண்டுதான் பிரிக்க வேண்டும் என்று. பொதுவாக வைணவத்தில் சில பிரிவுகளில் ஆச்சாரியர்கள் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து கொண்டே வைராக்கியம் பழகுவது யதார்த்தமானது ஒன்று. உடையவரின் சீடரான நச்சியரிடம் பட்டர் திருவடிகளில் சரண் பற்றி துறவறம் கொண்ட உத்தமர். ஒருமுறை திருவேங்கடனின் கைங்கரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த அனந்தாழ்வான் வேர்த்த போது குளித்து விழாய்த்து போது புசித்து பட்டர் திருவடிகளே சரணம் என்றிருந்தால் உம்மை திருநாட்டில் நின்று தள்ளி விடுவருண்டோ? எதற்கு இந்த கோலம் பூண்டீர்? இதன் பொருளாவது பட்டரிடம் சரணடைந்து திருச்சேவைக்கு செய்து பசித்தால் மட்டுமே புசித்து வேர்த்தால் மட்டுமே குளித்து இருக்கும் நாஞ்சியருக்கு மோட்சை வீட்டை அப்பரமன் திருவடியை சேர்வதை யார்தான் கொடுக்க இயலும் என்பது. எம்பெருமானன் துறவத்துக்கு காரணம் வைராக்கியம் தம்மை சேர்ந்தவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவது. இது வண்டி இல்லறத்தில் ஏற்பட்ட வெறுப்பினால்தான் உடையவர் துறவரம் பூண்டார் என்று பலகாலம் துணைவராய் உடையவருக்கு சேவை செய்த மகாத்மியை அவர் தர்மபத்னியின் நடவடிக்கைகளை கொச்சைப்படுத்துவது போன்றதான பெருங்குற்றம் வேறு ஏதுமில்லை. மகான் அண்ணங்கராச்சாரிய உபன்யாசத்தில் சொல்லப்பட்ட சாரத்தில் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்க வையகம், வாழ்க Ramanujar.
தொண்டு இவ்வுலகில் அனைவருக்கும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.